Ah.
Hi friends, very good morning. Uh, welcome back to our channel. Our channel name is U T O Space T V, Universal Temple Organization T V. Now we are in Kanyakumari district waiting for the sunrise. Uh, இவங்க ரெண்டு பேருமே நம்மளோட இவங்க கூட நம்ம எல்லாருமே சேர்ந்து we are going to uh, see the sunrise here. Uh, they are from Salem district. Thank you ma'am for joining with us. Thank you sir for joining with us. Ma'am, உங்க பேர் சொல்லுங்க மேம்.
சுமதி.
மேம் பேர் சுமதி. நீங்க எங்க இருந்து வரீங்க?
சேலம்.
சேலம்ல இருந்து. உங்க ஃபேமிலியில மேம் நீங்க, சார், அப்புறம்
அவ்வளோதான். என்னோட டாட்டர்ஸ் ரெண்டு பேர், அவங்க வர்றாங்க.
இந்த அவங்க ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க பேர் மேம்?
சுகன்யா.
சுக சுகன்யா கீர்த்தனா. சரிங்க மேம். ஆ சார் வணக்கம் சார். எப்படி? ஆ, ரொம்ப சந்தோஷம் சார். நீங்க சேலம்ல இருந்து இங்க வந்து அடிக்கடி நம்ம இந்த இடத்த விசிட் பண்ணிட்டு போறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆ, இந்த இடத்துல ரொம்ப ஸ்பெஷல்னா என்ன சார் சொல்லுவீங்க நீங்க?
Sunrise Vivekananda பாறை, திருவள்ளுவர் சிலை, பகவதி அம்மன்.
sunrise. ஆ ஆ சூப்பர். இங்க இருக்கிற பகவதி அம்மன் கோயில் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா நம்ம நேத்தே சொல்லியிருந்தோம், அம்மனுடைய மூக்குத்தி ஒரு காலத்துல இந்த கடற்கரையில இருந்து ஒரு துறைமுகத்துல இருந்து வர கப்பல்களுக்கெல்லாம் ஒரு வழி காட்டுனாங்க அப்படின்ற ஒரு தகவலும் இன்னைக்கும் நம்மளுக்கு இருக்கு. மேலும் இந்த கன்னியாகுமரி அம்மனை இந்த கடலை அம்மனாகவே வழிபடுற குமரி அம்மன் அப்படின்ற ஒரு திருப்பெயரும் அவங்களுக்கு இருக்கு. பகவதி அம்மன், மூக்குத்தி அம்மன், இந்த மாதிரி பல சிறப்பு பெயர்களாக இருக்கு. கேரளா, தமிழ்நாடு மட்டும் இல்லாம உலகத்துல நேரா பாருமா, உலகத்துல இருக்க எல்லாருமே இங்க வந்து இந்த குமரி அம்மனை தரிசனம் செய்துட்டு அதுக்கு பிறகுதான் இந்த இடங்கள்ல எல்லாருமே சுத்தி வராங்க. நீங்க கோயில் போயிட்டு வந்தீங்களா?
இனிமே தான்.
இனிமேல் தான் போகணும். ஓ, ரொம்ப சந்தோஷம் மேம். ரொம்ப நீங்க சொன்ன விஷயங்கள் எல்லாம் ரொம்ப புதுசா இருக்கு. அதே மாதிரி நீங்க எவ்வளவு இன்ட்ரெஸ்டா இருக்கீங்க அப்படின்றதும் இந்த இடத்த பார்க்கும்போது தெரிய வாய்ப்பு இருக்கு.
நான் வந்தது வந்து திருவள்ளுவர் சிலை இல்லாத போது வந்தேன்.
போய்
ஆஹ்
இப்போ திருவள்ளுவர் சிலை வந்து
தெரிதா?
ஓஹோ, சூப்பர். இப்ப திருவள்ளுவர் சிலை வந்து ரொம்ப அவ்வளவு ஒரு அற்புதமா இருக்கு நம்ம பார்க்கும் பொழுது. ஆஹ் இந்த சிலையை வந்து இப்போதான் ஒரு ரீசெண்டா ஒரு கொஞ்சம் வருஷம் முன்னாடி வச்சிருக்காங்க. சோ அதுக்கு முன்னாடி அவங்க வந்திருக்காங்க. இப்ப அவங்க திருப்பி சி- திருவள்ளுவர் சிலை பார்க்கறதுக்காகவே இந்த தடவை வந்திருக்காங்க. சோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்க குடும்பம், உங்க ஆஹ் உங்க ஆஹ் மகள்கள், உங்களுடைய வேண்டுதல்கள், அப்புறம் நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்களோ அது எல்லாமே நடக்கணும்னு மனசால நாங்க எல்லா சாமி கிட்டயும் வேண்டிக்கிறோம்.
Thank you ma'am.
ரொம்ப சந்தோஷம். பதினாலு செல்வங்களும் பெற்று நிறைவான வாழ்க்கையை உங்க தலைமுறை எல்லாருக்குமே கொடுக்கணும்னு நாங்க வேண்டிக்கிறோம்மா.
ரொம்ப thank you.
ரொம்ப த- நன்றி சார் எங்க கூட ஜாயின் பண்ணிக்கிறது. Thank you so much. Off பண்ணுங்க.